Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக தாமரைப்பூ எப்படி மாலை ரெடி பண்ணுறதுக்காக மடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே தாமரைப்பூ மாலை வீடியோ போட்டாச்சு. அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி தாமரைப்பூ எப்படி ரொம்ப ஈஸியாக மடிக்கிறதுன்னு. அதுக்காக பாருங்கள், நம்ம இந்த மாதிரி தாமரைப்பூவோட இதழ்களை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒரு மடி, அடுத்து அந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒரு மடி, 3 டைம். அப்படி இல்லைன்னா ரொம்ப பெரிய இதழ்களாக இருந்ததுன்னா 4 டைம் மடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒரு மடி, அப்படியே மடித்து உள்ளே அப்படியே சொருகிற மாதிரி சொருகி விட்டுறலாம். அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக நின்றுக்கும், நம்மளுக்கு அதிகமாக பிரியாது. பாருங்கள், இந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒன்று, அப்புறம் இந்த பக்கம் வச்சு சென்டராக பார்த்து சொருவிக்கலாம் தாமரைப்பூவோட நுனி இதில். அடுத்தடுத்து இதே மாதிரியே மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தாமரைப்பூ மடித்து மடித்து மாலை ரெடி பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாமி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம கல்யாணத்துக்காக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி மடித்து ரெடி பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அவ்வளோதான் பாருங்கள்.